வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் உயிருடன் புதைக்கப்பட்ட தமிழர்கள் சர்வதேசத்தில் அம்பலப்படுத்தப்பட்ட விடயம். சர்ச்சைக்குரிய மன்னார் காற்றாலை தொடர்பில் ஜனாதிபதி புதிய தகவல். யாழில் பனியால் விழுந்ததாக கூறி குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதி, அனுமதித்தவர்கள் தப்பி ஓட்டம். சுமந்திரனின் ஹர்த்தால் அறிவிப்பு வவுனியா வர்த்தகர்களின் நிலைப்பாடு வெளியானது. விடுதலை புலிகள் போரில் இனவெறியை தூண்ட முயற்சி, கம்பன் பிளவுக்கு எதிராக எழுந்த குற்றச்சாட்டு. சாணக்கியன் சுமந்திரனின் தாளத்துக்கு ஆட மக்கள் கொண்டை கட்டியவர்கள் அல்ல, புதிய கருத்து.
தொடர்வென விரிவான செய்திகள்.
அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என நினைப்பதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். ஜெர்மனியின் அரச ஊடகமான டாஜ் வெலவுக்கு அளித்துள்ள பேட்டியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நாம் கருதுகிறோம். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல்கள் வளையாது. சிலரின் கை கால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். எப்போதைய அரசாங்கத்தை நம்ப முடியாது என்பதை வரலாறு எங்களுக்கு காட்டுகிறது. அவர்கள் சர்வதேச கண்காணிப்புக்கு எதிர்ப்பாளர்கள். அரசாங்கத்துக்கு இனப்பிரச்சினை குறித்த புரிதல் இல்லை. அவர்கள் அதை புரிந்து கொள்ளவும் இல்லை. ஊழலை ஒழித்தால் நாடு அமைதியாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நாடு கடனில் சிக்கியமைக்கு இனப்பிரச்சனையும் ஒரு காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என சட்டத்தரணி நிரஞ்சன் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் காற்றாலை செயல்திட்டம் தொடர்பில் அந்த பிரதேச மக்கள் காட்டும் பலத்த எதிர்ப்பை முன்னிட்டு அந்த திட்டம் ஒரு மாத காலத்துக்கு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் மன்னார் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு தொடர்பில் ஜனாதிபதியுடன் நடந்த கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அங்கு இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து காற்றாலை கனியமணல் அகழ்வு திட்டம் மன்னார் தீவில் ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்யப்பட்டு காற்றாலையோடு தொடர்புபட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு விசேட குழுவொன்றை நியமிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கனியமணல் தொடர்பில் மீண்டும் சூழலியல் ஆய்வு செய்யப்பட்டு மக்களுக்கு உகந்த முடிவு வழங்கப்படும் என்று உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நானாட்டான் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களும் இதில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பனியால் விழுந்ததாக கூறி வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து சேர்ப்பிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அழைத்து வந்தவர்கள் தப்பிச் சென்றனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் நேற்று தினம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அவருக்கு தலையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் மயக்க நிலையில் இருந்து அவர் மீளவில்லை. குறித்த குடும்பஸ்தரின் தலை மற்றும் ஒரு கையில் படுகாயம் ஏற்பட்டது. இந்த காயம் பனியால் விழுந்ததைப் போல் இல்லை என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஹர்த்தால் அனுஷ்டிக்குமாறு தமிழரசுக் கட்சியின் செயலாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமான கடிதம் எமது சங்கத்துக்கு கிடைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என வவுனியா வர்த்தக சங்கத்தின் செயலாளர் மயூரதன் தெரிவித்தார். இன்றைய தினம் வவுனியா வர்த்தக சங்க பிரதிநிதிகளை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடினார். இது தொடர்பில் வர்த்தக சங்கத்தின் செயலாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது இன்றைய தினம் ஹர்த்தாலுக்கு ஆதரவு கூறி தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்மை சந்தித்திருந்தார். இருப்பினும் எழுத்து மூலமான கடிதம் கிடைக்கும் பட்சத்தில் எமது சங்கத்தின் நிர்வாக சபை கூடி ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்ததாக கூறினார். இந்நிலையில் தம்மால் கடிதம் விரைவில் வழங்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தமக்கு தெரிவித்துள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தரணி அச்சலா செனவிரத்ன நேற்று குற்றப்புலனாய்வுத்துறையில் தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பொல்ககவேல பகுதியில் ஒருவர் காணாமல் போனமை மற்றும் அது தொடர்பான வழக்கு தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைக்கு கம்மன்பில இடையூறு விளைவிப்பதாகவும் விடுதலை புலிகளின் சாட்சியத்தின் அடிப்படையில் கைதுகள் நடைபெறுவதாக கூறி இனவெறியை தூண்ட முயற்சிப்பதாகவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது. பொகல்கவேல நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கத்தென்ன இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டு தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கத்தென்ன சம்பந்தப்பட்ட சம்பவம் பொல்கவேல பகுதியில் வசிக்கும் ஒருவரின் காணாமல் போன சம்பவத்தோடு தொடர்புடையது என்றாலும் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்ட பின்னர் காணாமல் போன சம்பவமும் அந்த சம்பவத்தோடு தொடர்புடையது என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. இந்த காணாமல் போன சம்பவங்கள் அனைத்துக்கும் பின்னால் கடற்படைக்குள் செயற்படும் ஒரு குழுவின் தலையீடு இருப்பது தெரிய வந்துள்ளது. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இந்த கைதுகளை விமர்சித்து தொடர்புடைய நடவடிக்கைகளை தடுத்ததாக காணாமல் போன பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் அச்சலா செனவிரத்ன தெரிவித்தார். விடுதலை புலிகளின் சாட்சியத்தின் அடிப்படையில் இந்த கைதுகள் நடைபெறுவதாக கூறி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இனவெறியை தூண்டி வருவதாக அவருடைய புகாரில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகளை முறையாக இடம்பெற்று வருகின்றன. தேவையான வளங்களை அரசாங்கம் வழங்கி வருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் இருப்பதாக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டார். அத்துடன் நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்த சாணக்கியன் மற்றும் ரணிலின் விசுவாசியான எம் ஏ சுமந்திரன் ஆகியோரின் தாளத்துக்கேற்ப ஆடுவதற்கு எமது மக்கள் கொண்டை கட்டிய சீனர்கள் அல்ல என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். குறிப்பாக கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், பிரதியமைச்சர் கலாநிதி சுனில் ரணசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுரேன், காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் தவிசாளர் நிகால், யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள், சாவகச்சேரி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். குறிப்பாக காணி உரிமை வழங்கும் வேலைத்திட்டத்தை வடக்கில் இருந்து ஆரம்பித்துள்ளோம். வடக்கு மக்களின் வாழ்வில் என்றும் வசந்தம் துளிர்விடுகிறதோ அன்றுதான் நமது வாழ்வில் வசந்தம் ஏற்படும். ஏனெனில் இது மக்களுக்கான அரசாங்கம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகம தெனிப்பட்டிய பண்டாரவத்த பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இராணுவ சீருடைகளை ஒத்த பல சீருடைகள், இரண்டு வாள்கள் மற்றும் ஒரு சிறிய அளவிலான அளவுகோல், மூவாயிரத்தி நூற்று பத்து மில்லிகிராம் ஐஸ் ஆகியவற்றுடன் ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெலிகம காவல்துறையினர் தெரிவித்தனர். தெனிப்பட்டிய பண்டாரபத்த பகுதியில் கைவிடப்பட்ட ஒரு வீட்டை சோதனை செய்த பொழுது வெலிகம காவல்துறையினர் இந்த சந்தேகத்துக்கிடமான பொருட்களை கண்டுபிடித்தனர். சந்தேக நபர் இருபத்தி மூன்று வயதுடையவர் என்றும் வெலிகம காவல் பிரிவில் வசிப்பவர் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் சந்தேக நபர் இருந்ததாக கூறப்படும் வீட்டின் அறையில் ராணுவ சீருடைகள் ஒத்த பல சீருடைகள், இரண்டு வாள்கள், போதைப்பொருள் பொதி செய்ய பயன்படுத்தும் பொலித்தீன் கவர்கள் மற்றும் சிறிய டிஜிட்டல் அளவுகோல் என்பனவும் இதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சமுதாய கலந்துரையாடல் ஒருபொழுதும் உருவாகவில்லை என மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்தார். அத்துடன் அது அவருடைய தவறல்ல என்றும் இயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாட்டின் தலைவர் யார் என்ற சமுதாய கலந்துரையாடல் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தொடர்பில் அவ்வாறான கலந்துரையாடல் இல்லை என்றும் நாமல் தொடர்பிலான கலந்துரையாடல் சமுதாயத்தில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது அல்ல. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சம்பாஷணையின் காலம் இருபத்தைந்து வருடங்கள் பழமையானதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரம் ஆண்டுகளில் தலா தலதா அத்துக்கோரள மற்றும் ராஜித சேனாரத்ன ஆகியோர் இதை ஏற்படுத்தினார்கள். அதனால் ரணிலை விடுத்து அவருக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அடுத்த ஜனாதிபதி சஜித் என்ற சமூக கலந்துரையாடலுக்கு பத்து வருடங்கள் நெருங்கப் போகிறது. ஆறு வருடங்கள் முடிவடைந்து விட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் அவரின் வெற்றி வாய்ப்பு அவரின் கையை விட்டு சென்றதாகவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமான இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் நடைபெற்ற பல்வேறு படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் கப்பம் கோரல் சம்பவங்கள் தொடர்பில் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கந்தையா புஷ்பராஜா தற்போது குற்றப்புலனாய்வுத்துறையால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இனிய பாரதி வழங்கிய தகவல்களின் பிரகாரம் அவரின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைக்கு கைது செய்யப்பட்டுள்ள நபர் இனிய பாரதி மேற்கொண்ட படுகொலைகளில் துப்பாக்கிதாரியாக இருந்துள்ளதோடு பல்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குற்றப்புலனாய்வுத்துறையினர் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.